கண்டமனூரில் 3000 ஆண்டுகள் பழமையான மகாகாளியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழாவிற்காக கும்பகோணம் அருகே சுவாமி மலையில் ஐம்பொன்னால் செய்யப்பட்ட மகா காளியம்மன் உற்சவ சிலை 6ஆம் தேதி இரவு 8 மணி அளவில் வீதி உலா நிகழ்ச்சி நடந்தது. வழிநெடுகிலும் மேளதாளம் முழங்க தேவராட்டம் ஆடியபடி மலர்களை தூவி உற்சாகமாக வரவேற்பளித்த ஊர் பொதுமக்கள். தேனி மாவட்டம் ஆண்டிபட்டி அருகே கண்டமனூரில் 3000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த மகா காளியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் கடந்த 12 ஆண்டுகளுக்கு முன்பு கும்பாபிஷேகம் நடைபெற்ற நிலையில் ஆகம விதிப்படி பிரம்மாண்டமாக வருகின்ற 22ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. இதற்காக கும்பகோணம் அருகே உள்ள சுவாமி மலையில் கடந்த 6 மாதங்களாக தயார் செய்யப்பட்டு ஐம்பொன்னால் செய்யப்பட்ட உற்சவர் மகா காளியம்மன் சிலை கண்டமனூர் கொண்டு வரப்பட்டு உற்சவர் வீதி உலா நிகழ்ச்சி நடைபெற்றது. கண்டமனூரில் 4 ராஜ வீதிகள் வழியாக உற்சவர் சிலை மேளதாளம் முழங்க பக்தர்கள் தேவராட்டம் ஆண்டியபடி கொண்டு வரப்பட்ட நிலையில் வழிநெடுகிலும் பொதுமக்கள் உற்சவருக்கு மலர் தூவியும் பூஜை பொருட்கள் வழங்கியும் சிறப்பான வரவேற்பு வழங்கினர். அதன்பின் சிவாச்சாரியர்கள் வேத மந்திரம் ஓத ஆகம விதிப்படி உற்சவர் சிலையில் கோவிலில் பிரதிஷ்டை செய்யப்பட்டு உற்சவருக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கண்டமனூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் உற்சவர் காளியம்மன் சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து கும்பாபிஷேக விழாவிற்கான கண்டமனூர் பகுதியைச் சேர்ந்த ஆண்கள், பெண்கள் என ஏராளமானோர் மஞ்சள் கயிறில் காப்பு கட்டி தங்கள் விரதத்தை தொடங்கினர்.